ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட KM textile தாங்க இருக்கும். ஸோ நம்ம KM textile எங்கே இருக்கு? நம்ம madurai vilakkuthoon Kamarajar சாலை Adyar Anadha bhavanக்கு அப்படி எதிர்ப்புற சந்துக்குள்ள தாங்க நம்ம கடை இருக்குது. ஸோ நம்ம கடை தெரியாத மக்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ புதுசாக வீடியோ பார்க்கணும்னு தெரிஞ்சுக்கோங்க, அதுக்காக நம்ம சொன்னோம். ஸோ இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட KM டெக்ஸ்டைலில் ஸோ டாப்ஸான கலெக்ஷன்ஸ் தாங்க ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லாமே நம்ம சாரி, அப்புறமேட்டுக்கு டாப் சாரி, அப்புறமேட்டு காட்டன் சாரி நிறையா நம்ம போட்டிருந்தோம். ஸோ இப்போ இந்த வீடியோ பார்க்க போகிறது நம்ம டாப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ டாப்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக வந்து இறங்கியிருக்கு நம்ம KM டெக்ஸ்டைலில். ஸோ பாருங்கள், மாடல் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள், சூப்பராக வந்து இறங்கியிருக்கு பாருங்கள். ஸோ நடுவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்ப்ராய்டரி கூட சூப்பராக.
அம்பர்லா அம்பர்லாவா ஆலியா கட்டா?
இது வந்து உங்களுக்கு அம்பர்லா டைப் வரும்.
கை வந்து பஃப் வச்ச கையா இருக்கு.
நம்ம பஃப் வச்ச கை மாதிரி வந்துடும் உங்களுக்கு.
3/4.
ஆமாம், நடுவில் பார்த்தீங்கன்னா புட்டாவோட வந்துடுது உங்களுக்கு. சூப்பராக கொடுத்துருக்காங்க மாடலு. ஸோ இது அதுக்கப்புறம் பாருங்க, க்ரீன் கலர் சூப்பராக இருக்குவாங்க இது. ஸோ எல்லாமே மேக்ஸி டைப் சூப்பராக கொடுத்துருக்காங்க எல்லாமே.
எல்லாம் புதுசு இப்போ வந்தது.
ஆமாம், எல்லாமே புது வரவு இப்போ வந்தது. ஸோ இது பாருங்க, இது ஒரு டைப்புங்க. ஸோ இது ஃபுல்லாமே பிரிண்ட்டில் வந்துடுது உங்களுக்கு. ஸோ பிரிண்ட் டாப்ஸ் இது. ஸோ அளவு சைஸ்லாம் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், எல்லாமே பக்காவாக வந்துடும் உங்களுக்கு. ஸோ இது ஃபுல்லாக இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது எக்ஸ்எல் பிராண்டில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பெருசாக வந்துடும். டபுள் எக்ஸ்எல்லாம் இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஸோ இது பாருங்கள், எல் சைஸு, எல் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். நார்மலாக பேபி பிங்கில் சூப்பராக இருப்பாங்க டாப்ஸு. ஸோ நடுவில் எம்ப்ராய்டரி கூட சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது எல்லாமே அந்த தான் ரேயான் டைப் தான் பார்த்துக்கிறீங்க. ஸோ இப்போ என்ன நம்ம KM textile புதுசாக வந்திருக்கோ அதான் உங்களுக்கு காமிச்சிக்கிறீங்க. இது பாருங்கள், சூப்பராக இருக்கு பாருங்கள், டபுள் கலர் காம்பினேஷனில். ஸோ நடுவில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு எம்ப்ராய்டரி ஒர்க்கோட. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைடு ஓப்பன்லேயே வருது. இது உங்களுக்கு இது side open tops. So umbrella type உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் மேக்ஸி டைப் எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. ஸோ இது பாருங்கள், நடுவில் கிரிப் வச்சு வருது.
மேக்ஸி டைப்
மேக்ஸி நடுவில் கிரிப் வச்சு வருது, அதான் மாடலு. நடுவில் கிரிப் வச்சு வருது. ஸோ கைக்கு வந்து இந்த மாதிரி பஃப் கை, இது இங்கேயும் கிரிப் வரும்.
கையிலையும்
நம்ம கையிலே வரும், கையிலே வந்துடுது.
ரேட்டு தெரியல அது.
ஸோ இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 450 500 அந்த ரேட்டில் தான் இருக்கும், கூட இருக்காது. ஸோ இது பாருங்கள், இது ஒரு டைப்புங்க. ஸோ இது ஃபுல்லாமே பிரிண்ட்டில் வந்துடுது உங்களுக்கு. ஸோ பிரிண்ட் டாப்ஸ் இது. ஸோ அளவு சைஸ்லாம் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், எல்லாமே பக்காவாக வந்துடும் உங்களுக்கு. ஸோ இது ஃபுல்லாக இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது எக்ஸ்எல் பிராண்டில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பெருசாக வந்துடும். டபுள் எக்ஸ்எல்லாம் இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஸோ இது பாருங்கள், எல் சைஸு, எல் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள்.
நார்மலாக பேபி பிங்கில் சூப்பராக இருப்பாங்க டாப்ஸு. ஸோ நடுவில் எம்ப்ராய்டரி ஒர்க்கோட சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது எல்லாமே அந்த தான் ரேயான் டைப் தான் பார்த்துக்கிறீங்க. ஸோ இப்போ என்ன நம்ம km textile புதுசாக வந்திருக்கோ அதான் உங்களுக்கு காமிச்சிக்கிறீங்க. இது பாருங்க, சூப்பராக இருப்பாங்க டபுள் கலர் காம்பினேஷனில். ஸோ அம்பர்லா டைப்பு உங்களுக்கு, அது மட்டும் இல்லாமல் மேக்ஸி டைப் எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. ஸோ இது பாருங்க, இது ஒரு டைப்புங்க. ஸோ இது ஃபுல்லாமே பிரிண்ட்டில் வந்துடுது உங்களுக்கு. ஸோ பிரிண்ட் டாப்ஸ் இது. ஸோ அளவு சைஸ்லாம் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், எல்லாமே பக்காவாக வந்துடும் உங்களுக்கு. நார்மலாக உங்களுக்கு சூப்பராக இருப்பாங்க டாப்ஸு. ஸோ நடுவில் எம்ப்ராய்டரி ஒர்க்கோட சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது எல்லாமே அந்த தான் ரேயான் டைப் தான் பார்த்துக்கிறீங்க. ஸோ இப்போ என்ன நம்ம km textile புதுசாக வந்திருக்கோ அதான் உங்களுக்கு காமிச்சிக்கிறீங்க. இது பாருங்க, சூப்பராக இருப்பாங்க டபுள் கலர் காம்பினேஷனில். ஸோ இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 450 500 அந்த ரேட்டில் தான் இருக்கும், கூட இருக்காது. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க எல்லாமே கலெக்ஷன்ஸ் எல்லாமே காமிச்சிருப்பேன். அதோட செட்டு தாங்க இது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல்லு. ஸோ ஒரு பீஸ்னால் நீங்கள் ஒரு பீஸாக எடுத்துக்கலாம். ஸோ செட்டாக எனக்கு 3 இது வேணும், உங்கள் ஃபேமிலி எல்லாமே மொத்தமாக எடுக்கலாம் அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம் நம்ம km textile. So இந்த மாதிரி செட்டாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம், ஒவ்வொரு பீஸாகவும் நீங்கள் சிங்கிளாகவும் எடுத்துக்கலாம். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் பல்காக பர்ச்சேஸ் பண்ணுறீங்களோ நம்ம பெஸ்ட் ஆஃபராக பெஸ்ட்டாக தான் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம் நம்ம km textile. So இந்த டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா உடனே நம்ம km textile வாங்க. நம்ம km textile இருக்குமா madurai vilakkuthoon Kamarajar சாலை Adyar Anadha bhavan க்கு எதிர்பசங்களுக்கு தாங்க இருக்குது. ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான வீடியோவில் எல்லாமே உங்களுக்கு வேணும், கலெக்ஷன்ஸ் தீபாவளி கலெக்ஷன்ஸ் வீடியோ வேணும், அடுத்தது வீடியோ வேணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.